ஹலோ கைஸ், நீங்கள் பார்க்குறது வெளிநாடு இல்லைங்க, இதுவும் நம்ம chennai தான். இத்தனை பாலம் வந்து போகுது, இது வெளிநாடு அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. இதை பார்த்த உடனே எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இது எந்த இடம்னு சொல்லிட்டு வீடியோ முடியிறப்ப கடைசியாக நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்களான்னு பார்க்கலாம். இந்த இடம் இந்த bridge இல்லாத போது கூட இது முக்கியமான ஒரு ஜங்ஷனுங்க, chennai யோட முக்கியமான அடையாளம். இந்த இடத்துல பாலம் கட்டி இப்போது இன்னும் ஒரு அடையாளத்தை வந்து அழகு கூட்டியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மெட்ரோ பாலம் நிறையா போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் புதுசு புதுசாக பாலம் கட்டுறாங்க. இப்போவே இதை நம்ம ஃபாரின் அப்படின்னு நினச்சிருப்போம். இந்த பாலம்லாம் கட்டி முடிஞ்சால் இன்னும் என்னென்ன நினைப்போம்னு பாருங்கள். இப்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது kathipara பாலம் தான். இந்த kathipara பாலத்தில் நிறையா மெட்ரோ பாலங்கள் வந்து கிராஸ் பண்ணுங்க. அதுவே வந்து பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த பாலத்துக்கு நடுவில் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குங்க, நிறைய ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு நாள் ஈவினிங் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா மெட்ரோ ஜங்ஷனுமே இங்கே தாங்க வருது. நீங்கள் எந்த பக்கம் வந்து மெட்ரோ போனாலுமே ஜாயிண்ட் ஆகுறது இந்த பாலத்துக்கிட்ட தாங்க ஜாயிண்ட் ஆகுது. மேலே டோட்டல் மெட்ரோ ஜங்ஷனாக தாங்க இந்த பாலம் வந்து இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா மீனம்பாக்கம் டு கோயம்பேடு போய்கிட்டு இருக்குது. மீனம்பாக்கம் டு பாரிஸும் வந்து இந்த பக்கம் தாங்க கிராஸ் ஆகுது எல்லாமே. அது முக்கிய ஜங்ஷனாக இருக்குது. எல்லாத்தோட முக்கிய ஜங்ஷனும் இதுதாங்க. இப்போ பூந்தமல்லிக்கும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வேளச்சேரிக்கும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எல்லாவோட முக்கிய ஜங்ஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா kathipara பாலம் தான். இந்த பாலத்து மேலே நீங்களும் ட்ராவல் பண்ணியிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.